உங்களுக்கு ஒரு சித்தர், ஜோதிட சித்தருடைய கதையை சொல்கிறேன். தேர் தானாக நகர்ந்தது அப்படிங்கிற கதை. திருநெல்வேலியில் தென்காசி பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு சித்தர் இருந்தார். சித்தர்னா எப்பவும் குளிப்பார், சா சிவனை கும்பிடுவார். வர்ற மக்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வியாதின்னா அதுக்கு நோய்க்கு மருந்து சொல்லுவார். அப்புறம் என்ன செய்வார், ஏடு பார்த்து சோதிடம் சொல்லுவார். யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம் நஷ்டங்கிறத சொல்லுவார். அதனால் அவர் எல்லோரும் ஏடு ஏடு சோதிட சித்தர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தன்னை நாலு வீட்டில் என்ன செய்வார், பிச்சை எடுப்பார். அதில் கஞ்சி அரிசி வாங்கி கஞ்சி வச்சு அந்த கஞ்சை தான் தானும் குடிப்பார். வர்ற மக்களுக்கும் நோய்க்கு நோய் சொ வியாதியாக வராங்கல்ல, அதுக்கு நோய்க்கு மருந்து சொல்லுவார்ல, அப்போ அந்த பிரச பிரசாதமாக அந்த கஞ்சை தான் கொடுப்பாரு. அந்த கஞ்சை வந்து அந்த அந்த திருநெல்வேலி பக்கத்தில் பனை ஓலையில் மட்டை செய்வாங்க, பட்டை மாதிரி செய்வாங்க. அந்த பட்டையில் தான் அந்த மருந்து அந்த கஞ்சியை ஊற்றிட்டு குடிப்பார். அவரும் அந்த மாதிரி பட்டையில் தான் கஞ்சி குடிப்பார். அப்படி வர ஜனங்களுக்கு நிறைய நிறையா வர இவர்கிட்ட யோ ஜோதிடம் கேட்கறதுக்கு, நோய் தீர்க்கிறதுக்கெல்லாம் நிறையா ஜனங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அதில் அந்த பனை மரத்தில் பட்டையை ப குடிச்சு குடிச்சு எல்லோரும் அப்படி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வீசி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. அது என்னென்னா கா காஞ்ச உடனே அது ப ப காற்றுல பறந்து பறந்து போய் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகள்லாம் போய் உழுது. உடனே அந்த அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் உள்ளவங்களாம் என்ன பண்ணுறாங்க, என்ன இந்த சித்த சாமியார் சோசியம் சொல்கிறோம் சோசியம் சொல்கிறோன்னு சொல்லி அவ்வளோ மக்களுக்கும் க கஞ்சியை கொடுத்து கொடுத்து அந்த பட்டையெல்லாம் நம்ம வீட்டு வாசலில் வந்து வந்து விழுது அப்படின்னு குறைப்பட்டு போய் குறைப்பட்டு அவர்கிட்ட சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் அவர் வந்து அதை பொருட்படுத்தாமல் பழையபடி சொல்லுவார். அதோடு அவர் என்ன செய்வார், தான் சோதிடம் சொன்ன நேரம் தவிர அந்த ஊர் கோயில் குளத்துல அப்படியே மல்லாந்தபடியே தியானம் பண்ணுவார். மல்லாந்துக்கிட்டே நாள் முழுக்க தியானம் பண்ணுவார். அப்படி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவருடைய வீட்டை பிடிச்சி விட்டு எரிச்சு விட்ருவாங்க, நெருப்பு வச்சு எரிச்சு விட்ருவாங்க. எரிச்சு விட்டோன்னே அது கொஞ்ச நேரம் ஆனோடனே அது ஊரே பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். உடனே மக்கள்லாம் ஐயோ ஐயோன்னு அலறிட்டு ஓடி போய் நம்ம தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம்னு அந்த சித்தரை பார்த்தா அவர் குளத்துல அப்படியே மல்லாந்துட்டு அவர் வாட்டில் படுத்திருக்கிறாரு. உடனே மக்கள்லாம் அவரை கெஞ்சுறாங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், உங்களை வந்து அவமானப்படுத்திட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு எல்லாம் மக்கள்லாம் விழுந்து காலில் விழுந்து வாங்கினோடனே சரி சரி போங்க போங்க, தப்பை உணர்ந்துட்டீங்கன்னா போங்க அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரம் எல்லா நெருப்பும் தானாகவே அணைஞ்சிருது. அப்புறம் அவர் உடனே என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து குற்றாலத்துக்கு போயிடுறாரு. இந்த ஊரில் இருக்காமல் குற்றாலத்துக்கு போயிடுறாரு. முதல்ல இருந்தது தென்காசி பக்கத்தில் கீழப்பாவூருங்கிற ஊரில் தான் இருக்கிறாரு. அப்புறம் குற்றாலத்துக்கு போயிடுறாரு. அங்கே போய் இருக்கக்குள்ள எப்பவும் திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலில் அறுநூறு வருஷமாக தேர் ஓட்டம் நடக்கும். ஆனி மாதம் தேரோட்டம் நடக்கும். அந்த தேர் ஓடக்கு அப்போ ஒரு ஆனி மாதத்துல தேர் ஓட்டம் நடக்க போகுது. தேர் இழுக்க எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. அப்போது அந்த சித்தர் வராரு. சித்தர் வந்து அவர் வந்து தாடி மீசையோட ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு கையில் ஒரு கம்பை வச்சுக்கிட்டு அப்படியே வரப்போ இந்த தேர் இழுக்க நிறைய சின்ன பசங்களாம் நிற்பாங்க, பெரிய பெரிய ஆட்கள், மா பெரிய மனுஷங்க, ஊரில் உள்ள பெரிய எல்லாம் நிற்பாங்கல்ல. அவர்லாம் இவரை பார்த்து அசிங்கப்படுவாங்க. ஏன்னா இவன் வந்து இந்த ஆள் வந்து க பிடிச்சி இழுக்கிறான், இவனுக்கு என்ன தகுதி இந்த தேரை இழுக்கான்னு சொல்லி கேவலமாக பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, போ போ போன்னு விரட்டி அடிப்பாங்க. இவர் சொல்லுவார், ஏன் நான் சிவனை இழுக்க எனக்கு த எது இல்லையா, அது இல்லை போப்பா, நீ ஏன் தொட்டு தான் தேர் ஓடணுமா, போயா போயான்னு அப்படியே அவர் விரட்டி விட்ருவாங்க. உடனே அவர் போய் போய் போயிடுவார். உடனே மக்கள்லாம் ஒரே நெல்லையப்பா நெல்லையப்பான்னு சொல்லி சொல்லி அந்த தேரை வடம் பிடிச்சி இழுத்தா தேர் கொஞ்சம் கூட அசையாது. என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க, நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்து இழுத்து பார்ப்பாங்க, பின்பக்கம் வந்து தள்ளி பார்ப்பாங்க. தேர் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட அசையாது. அப்படி ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஆறு மாதம் அந்த தேர் நின்ன இடத்துல நிற்கிது. உடனே அந்த அந்த காலத்தில் சோழி போட்டு பிரசன்னம் பார்ப்பாங்க. அந்த அந்த பிரசன்னம் பார்க்குற ஆளை போட்டு பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு சோ ஒரு நான் சோதிடரை ஒரு சன்னியாசியை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டீங்க, அது ம இறைவனுக்கு பிடிக்கலை, அதனால் அவர் அவர் தன் இடத்த விட்டு அசையாமல் நிற்கிறாருன்னு சொன்னோன்னே மக்கள்லாம் அவர் அந்த சித்தரை தேடுறாங்க, ஏழு சித்தரை தே தேடுறாங்க. அவர் அங்கே குற்றாலத்தில் பார்த்தா குற்றாலத்தில் இல்லை, அவர் இன்னொரு இடத்துக்கு மாறி அவர் ஆகாய மார்க்கமாகவே பறந்து போய், பொதுவாக சித்தர்கள்லாம் நடக்காமலே வேறு ஊருக்கு போனால் தங்களோட உடம்போடு ஆகாயத்து மார்க்கமாக பறந்துடுவாங்க. அப்படி பறந்து போய் வேற ஒரு இடத்துல இருக்கிறாரு. உடனே அந்த ஊருக்கு தேடி போகிறப்ப அவர் அதே மாதிரி அவங்கள குளத்துல மல்லாந்து வந்து நில்ல அப்படியே மல்லாந்து தியானம் பண்ணிட்டு கிடக்கிறாரு. உடனே எல்லாரும் போய் அவர் கும்பிட்டு காலில் விழுந்து, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், உங்களை தேர் எடுக்க பண்ணிட்டோம், வாங்க நீங்கள் வாங்க, வந்து தேர் இழுத்தா தான் தேர் ஓடுன்னு பிரசன்னம் சொல்லுது வாங்கன்னு கூப்பிட்டோன்னே அவர் சரி மக்களுடைய வேண்டுகோள் கேட்டு வாராரு. வந்து தேர் முன்னால் நின்று, நெல்லையப்பா எதுக்குப்பா தொல்லை கொடுக்க, ஏன் ஒரு இடத்துல தேங்கி நின்றுட்ட, ஏன் போய் உன் இருப்பிடத்தில் போய் சேரப்பா அப்படின்னு ஒரு பாட்டை கவி கவியாக பாடுறாரு. நெல்லையப்பா ஏன் நின்றுட்ட, எதுக்கு தேங்கி நிற்கிற, உன்னோட எல்லையை போய் நீ சேருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையை பாடினோடனே அந்த அந்த தேர் கட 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 கடன்னு ஓடி போய் அவருடைய எவ்வளோ ஆறு மாதம் அசைக்க முடியாத அந்த தேர் இந்த அவருடைய ரெண்டு வரி சொல்லுக்காக அது அப்படியே ஓடி போய் அது எங்கே நிற்குமோ அந்த இடத்துல நின்றுச்சு. மக்கள்லாம் ஒரே உற்சாகம் சந்தோஷம், அரோரா அரோரா அரோரா, தென்னாடுடைய சிவனே போற்றி, நமசிவாயா நமசிவாயா, நெல்லையப்பா நெல்லையப்பா அப்படின்னு விழுந்து கும்பிட்டு அந்த சித்தரையும் கும்பிட்டு இப்போ அந்த கோயிலும் அந்த சித்தருக்கும் ஒரு கோயில் இருக்குது. அந்த சித்தரை தேடி போகிறவங்களுக்கு இப்பவும் அருள் புரிகிறாருங்கிறாரு, நம்பிக்கை அங்கே இருக்குது.